வாங்க நம்ம இன்றைக்கி எறா தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். சோம்பு கூட கடுகு, இது ரெண்டும் பொரியட்டும். சோம்பும் கடுகும் பொரிஞ்சிருச்சு. அது கூட நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா தூளாக பொடி பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின்னு இருக்குது. அது கூடயே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்போம். அது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூட தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூடயே மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அது கூடயே சீரகத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூடயே கறி மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் கிளறி விட்டுக்கலாம். இது நல்லா கலந்ததும் நம்ம அது கூடயே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இது கூடயே கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இறாவை சேர்த்துக்கலாம். அது கூட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம மூடி விட்டுடலாம். வாங்க இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா தண்ணி சுண்டிடுச்சு. அது கூட நம்ம இறாவை தூக்கி போட்டுக்கலாம். இறாவை க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூடயே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கிளறி விட்டுக்கலாம். தண்ணிலாம் ஊற்ற வேணாம், இதுவே போதும். இதுலேயே வெந்துடும் எறா. ஏன்னா எறாவே தண்ணி விடும். வாங்க மறுபடியும் மூடி வச்சுக்கலாம். வாங்க இப்போ திறந்து பார்ப்போம் எறா எப்படி இருக்குதுன்னு.
நல்லா சுண்டிடுச்சு. இந்த பக்குவம் நமக்கு போதும். சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட இது கரெக்டாக இருக்கும். இதோட உங்களுக்கு ரசத்துக்கு அதே மாதிரி தொட்டு சாப்பிட்றதுக்கு மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் சுண்ட விட்டுக்கோங்க. அது கூடயே லாஸ்ட்டாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், எறா தொக்கு ரெடி. அவ்வளோதான், மூடி வச்சிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.